ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க ஒரு பவுலில். அரை கப் மைதா அதையும் சேர்த்துக்கோங்க. கால் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீனி. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்களா, இறங்கு பார்த்தீங்களா? இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் கடலை நான் ஊற போட்டு எட்டு மணி நேரமாக ஊற போட்டு எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கடலை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதில் நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு மிளகாய், பூண்டு, இஞ்சி இடித்து ஒன்றும் பாதியமாக எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஸ்டார் பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ப்ரெஷர் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கடலையும் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ மாவையும் நம்ம ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சு வச்சு பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு நல்லா ஊறிட்டு இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் சமை வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அக்கா எந்த வேலையை ஃபஸ்ட்டு செய்கிறேன், எந்த வேலையை ரெண்டாவது செய்கிறேன், நீங்கள் அந்த சமையல் நுணுக்கங்கள் படிச்சுக்கிறீங்க. டக்கு டக்குன்னு ஈஸியாக நீங்கள் செஞ்சு சமையல் வேலையை முடிச்சிடலாம். ஏன்னா இந்த சின்ன சமையலில் நீங்கள் கற்றுக்கினா எவ்வளோ பத்து பேர் கூட இந்த டெக்னிக் தெரிஞ்சால் பத்து பேர் கூட ஈஸியாக மலப்பில்லாமல் சமைச்சிருவீங்க. அதுக்காக தான் வீடியோவை முழுசாக பாருங்கள். எப்படி அக்கா எதை ஃபஸ்ட்டு செய்கிறேன், எதை ரெண்டாவது செய்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கிட்டிங்களாக்கும் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பத்து பேர் கூட அசால்ட்டாக சமைப்பீங்க. அதாவது பிளானிங் நீங்கள் வச்சுக்கிட்டிங்களாக்கும் சூப்பராக சமையலில் நீங்கள் தான் பெஸ்ட்டுங்க. இப்போ இதை நம்ம பிசைஞ்சுக்கிறலாம். ரெண்டாவது ஒரு தடவை ஜஸ்ட்டு ஒன்று கை வச்சு, இந்த கை வச்சு தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், இதை வச்சு நீங்கள் பிசைச்சிங்களாக்கு சப்பாத்தி சூப்பராக சாஃப்டாக வருங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சப்பாத்தி மெதுவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இது இருக்கட்டும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், மாவு ச பூரிக்கு போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். டக்கு டக்குன்னு நம்ம உரு உருண்டை பிடிச்சி போடணும்னா ஒரு ஒரு உருண்டையாக பிடிக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிக்கோங்க.
ரோல் பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு தேவையான உருண்டை எவ்வளோ நம்ம பெருசாக சிறுசாக, சில பேர் பெரிய சப்பாத்தி போடுவீங்க, சில பேர் சின்ன சப்பாத்தி போடுவீங்க, மீடியம் அந்த அளவுக்கு சைஸு நீங்கள் கட் பண்ணிடுங்க. டக்குன்னு பார்த்தீங்களா உருண்டை ஒன்றுன்னா பிடிச்சி நேரத்தை வேஸ்ட்டு பண்ணுறத விட இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ சமைச்சாலும் அரை மணி நேரத்தில் நீங்கள் இவ்வளோ வெளியே வந்துடுவீங்க. பிளான் மட்டும் பண்ணி சமைச்சிங்களாக்கும். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு. சப்பாத்திக்கு உருண்டை எடுத்தாச்சு. இந்த டிப்ஸு இதெல்லாம் அக்கா சொல்கிறது பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஒரு லைக் கொடுங்க, ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு பிளேட்டில் எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் எப்பயும் எண்ணெயில் தொட்டு தாங்க நான் சப்பாத்தி போடுவேன். நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதை தடவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி பருத்தி எடுத்தாச்சுங்க. பக்கம் தோசைக்கல் சூடாக்கி வச்சுருக்கேங்க. இப்போ அதை நம்ம போட்டுக்கலாம். போட்டோடனே திருப்ப வேண்டாம். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் தடவி இப்படி போட்டுக்கோங்க சப்பாத்தி. பார்த்திங்களா, எண்ணெயெல்லாம் நம்ம சூடாக்கி ஊற்றலைங்க. வெது வெதுப்பான சப்பாத்தி தண்ணி ஊற்றி தான் நம்ம பிசைஞ்சோம். பின்ன நான் சொன்ன மாதிரி கை எப்படி பிசையணும்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பிசைங்கன்னா இந்த மாதிரி பூ சப்பாத்தினாலும் சரி பூரினாலும் சரி சூப்பராக வருங்க. நீங்கள் இந்த கை மட்டும் ப்ரெஷ் பண்ணி கொடுத்து கொடுத்து பிசைஞ்சிங்கன்னாக்க சூப்பராக சப்பாத்தி சாஃப்டாக வரும். வீட்டிலே கேட்பாங்க இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சும்மா இப்படி நம்ம விரலை வச்சு பிசைஞ்சோன்னு வச்சுக்கோங்க, சாஃப்ட்டு கிடைக்காது. இப்போ சப்பாத்தி எடுத்தாச்சு. இதே போல் இப்போ இருக்கிற சப்பாத்தி நம்ம போட்டுக்கலாம். இப்போ சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து கடலை கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. கறி வைக்க ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்தாச்சு. நம்ம கடலை வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ கடலையும் கிரேவியும் வச்சுக்கலாம். ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, மட்டன் மசாலா பொடி, மிளகாய் பொடி, ஏற்கனவே மஞ்சள் பொடி போட்டு நான் நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போயும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கேங்க, சீனி சட்டி. இப்போ அதில் நம்ம நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் வைங்க, கடலைக்கறி நல்லாயிருக்கும். இல்லை வீட்டில் நம்ம வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அது வைங்க.
இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க, சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம பொடியெலாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இஞ்சி பூண்டு இடித்து நம்ம சேர்த்துருக்கோம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம மசாலாவை இதில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சிம்மில் போட்டுக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இது நல்ல மசாலா எண்ணெயில் வெந்துடும். அவ்வளோதாங்க, ஜம்முன்னு வணக்குது. இப்போ நம்ம வேக வச்ச கடலை கிரேவி நம்ம தூக்கி ஊற்றிக்கிறலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடலைக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே கடலை உப்பெல்லாம் போடலை, அதனால் உப்பு போட்டுக்கோங்க கிரேவிக்கு தக்கன. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிரேவி இன்றைக்கி நான் வச்ச மாதிரி வைக்கும்போது நல்லா உங்களுக்கு கிரேவி நல்லா கொழுப்பு தன்மை இருக்குங்க. நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும். நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு அந்த வெங்காயம்லாம் கடலையிலே வந்து அஞ்சு விசில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்திங்கனாக்கா சூப்பராக வெந்துடும். இப்போ கடலை கிரேவி நம்ம ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அருமையான கடலை கிரேவியும் சப்பாத்தியும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. டின்னர் ரெசிபி தான், அருமையாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் கடலை கிரேவி வச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம